நான் அன்பின் வம்சம் அறக்கட்டளையோட நிர்வாகி அபி பத்மாவதி. ஆக்சுவலாக இவங்க எங்கள் ஊருக்காரவங்க, பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த பொண்ணு, பக்கத்து வீட்டில் இருக்காங்க. கஷ்டப்படுற ஃபேமிலி, முஸ்லீம் அவங்க. ஆக்சுவலி அவங்க நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. எப்போனா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், ஐ மீன் வந்து 2020, 23, 22 அந்த டைமில் 12th complete பண்ணிட்டாங்க. 454 marks எடுத்தாங்க அவுட் ஆஃப் 600. ஆனால் படிக்க வைக்கிறதுக்கு மேலே அவங்க வீட்டில் வசதி இல்லை. அதுக்கு படிக்க விருப்பம் இருந்தது, ஆனால் படிக்க வைக்கிறதுக்கான வசதி இல்லை. சரி, அதுக்கு படிக்க விருப்பம் இருக்கான்னு கேட்டு, ஓகே நானே உன்னை காலேஜ் சேர்த்து விட்றேன்னு சொல்லிட்டு எங்கள் திட்டக்குடி, கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் இருக்கிற திருவள்ளுவர் கவர்மெண்ட் காலேஜில் இன்றைக்கி அட்மிஷன், பிசிஏல அட்மிஷன் போட்டாச்சு. அவங்களுக்கு இன்னையிலேருந்து படிக்க போகிறாங்கிறது ரொம்ப ஹாப்பி. படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போய் தான் அவங்க மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட ஒரு மோட்டிவாக சொல்லி வச்சுருக்கேன். மற்றபடி அவங்க சொல்லுவாங்க.
அக்கா சொன்ன மாதிரி உண்மைதான். நான் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம். நான் வந்து 12th நிறைய மார்க் எடுத்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் படிக்க வைக்க வசதி இல்லை. 1 இயர் நான் வீட்டில் தான் இருந்தேன். அக்கா தான் அப்புறம் வந்து நான் படிக்க வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மோட்டிவ் கொடுத்தாங்க. அதனால அக்கா சொன்னதுனால வந்து இன்னைக்கு அப்ளிகேஷன் அட்மிஷன் போட்டேன். அக்கா நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா வந்து நான் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அக்காவால் தான் இன்னைக்கு நிறைவேறியிருக்கு. தேங்க்ஸ்க்கா.